சூர்யகாந்தம் அத்தியாயம் இரண்டின் தொடர்ச்சி. ஒரு சிறு மூட்டையை தலைமீது சுமந்து கொண்டு முழங்கால் வரை புழுதி படிந்த தோற்றத்துடன் மிகவும் களைப்பாக உள்ளே வந்து நின்ற ஒரு சிறுவன் ஆச்சரியத்துடன் தமயந்தியை பார்த்து விழித்துவிட்டு மூட்டையை இறக்கி கீழே வைத்தான். இத்தனை நேரமா உனக்கு என்று இரைந்து கேட்டார் சிவானந்தம். மத்தியானம் இரண்டு மணிக்கு போனவன் சுத்திவிட்டு இப்போ வந்திருக்கிறதை பார். இதென்ன சட்டையிலே கிழிசல்? அட பாவி, புது சட்டையை எங்கேயோ மாட்டி கிழிச்சிட்டு வந்திருக்கிறானே என்று அலறினாள் அமிர்தம். அம்மா, அண்ணா வேஷ்டியை கூட கிழிச்சிட்டு இருக்குது பாருங்க இங்கே என்று மோகனா உற்சாகத்துடன் கிரிச்சென்று இடையே கத்தினாள். அப்பா, நேத்து கூட அண்ணன் சுவர் மேலே ஏறி குதிச்சு வேட்டியை கிழிச்சுக்கிட்டு வந்தது என்று சமயத்தை விட்டு கொடுக்கக்கூடாது என்று போலீஸ் போல புகார் சொன்னாள் அமிர்தத்தின் பெரிய பெண் விஜயா. இது வந்து சின்னம்மா என்று அவன் ஏதோ கூற துவங்கும் முன் அருகில் நெருங்கிய சிவானந்தம் கோபத்துடன், ஊர் சுத்தி கழுதை, ராஜா மகன்னு மனசிலே எண்ணம், கொஞ்சமாவது உடம்பிலே பயம் இருந்தா சொக்காயை கிளிப்பியா இப்படி என்று ஆத்திரத்துடன் கையை ஓங்கி படீர் படீர் என்று அந்த சிறுவன் கன்னத்தில் இரண்டு அறைகள் வைத்தார். படீர் என்ற அந்த அறைகளின் ஓசையையும் தொடர்ந்தாற்போல் எழுந்த இல்லைப்பா இல்லைப்பா என்று அந்த சிறுவன் போட்ட கூக்குரலையும் கேட்ட தமயந்தி பயத்தில் உடல் வியர்க்க நெஞ்சம் பதற கிளிபிடித்து மூச்சுவிடக்கூட பயந்து அசையாது உட்கார்ந்திருந்தாள். சரிதான், நீங்க போய் குளியுங்கோ, நேரமாகுது என்று கணவனை அதட்டிய அமிர்தம் அங்கு நிற்க பிடிக்காதவள் போல், விஜயா, மோகனா, போய் உள்ளே படுங்க, இன்னமும் முழிச்சிட்டு என்ன கொட்டம், உங்களுக்கு ரெண்டு பூசை கேக்குதாக்கும் என அந்த இரு பெண்களை அதட்டி அப்பால் தன்னுடன் அழைத்துச் சென்றாள். கூடத்திலே தனியே விடப்பட்டிருந்த தமயந்தி சற்று தூரத்தில் விலகி விக்கி அழுது கொண்டிருந்த அந்த சிறுவனை இரக்கமாக நிமிர்ந்து பார்த்தாள். அவன் அப்படி அழுவதைக் காண ஏனோ அவளுக்கு தாள முடியவில்லை. சுற்றுமுற்றும் பார்த்தாள். யாரையும் காணவில்லை. அவளுக்கு சிறிது துணிவு ஏற்பட்டது. பையா, அழாதே என்றாள் கனிவு நிறைந்த குரலில் மெதுவாக. அதை கேட்ட அந்த சிறுவன் திடுக்கிட்டு அழுகையை நிறுத்தி அவளை திரும்பி பார்த்தான். பெண் குழந்தையாட்டமா அழுறியே, உனக்கு வெட்கமா இல்லையா என்று கேட்ட தமயந்தி தன் சிறு பற்கள் வெளியே தெரிய மெல்லச் சிரித்தாள். அதை கேட்ட அந்த சிறுவனுக்கு தூக்கி வாரி போட்டது. கண்களை துடைத்து கொண்டு பிரமிப்புடன், ஆமாம், நீ யார் என்றான் அவன். நான் தான் தமயந்தி என்று புன்னகை செய்தாள் அந்த சிறுமி. என் பெயர் உனக்கு தெரியுமோ என்று தனது துயரத்தை மறந்து ஆவலுடன் கேட்ட அவன் அவள் அருகில் வந்து உட்கார்ந்து கொண்டான். தெரியாது என்று அவள் தலையை மெல்ல அசைத்தாள். நெற்றி மீது சுருள் சுருளாக வந்து விழுந்த அவளது கூந்தல் அவளது அவளது தங்கை மோகனா வைத்து விளையாடி கொண்டிருந்த ஒரு அழகிய பொம்மையின் முகத்தை அவனுக்கு நினைவுபடுத்தியது.
ஆச்சரியத்துடன் அவளையே சிறிது நேரம் பார்த்து கொண்டிருந்த அவன், என் பெயர் தியாகராஜன். இங்கே வீட்டிலே சின்னம்மாவும் அப்பாவும் என்னை தியாகன்னு கூப்பிடுவாங்க. மோகனாவும் விஜயாவும் அண்ணான்னு கூப்பிடுவாங்க. நீ என்னை என்னன்னு கூப்பிடுவே சொல் பார்க்கலாம் என்று சிரித்தான் அவன். ராஜான்னு கூப்பிடுவேன் என்றாள் அவள் தலையை ஆட்டிக்கொண்டு. அது சமயம் அவர்கள் இருவரின் உள்ளத்தில் ஏற்பட்ட ஆனந்தத்தையும் நிம்மதியையும் விவரிக்கவே முடியாது. பல வருஷங்கள் பழகிய நண்பர்கள் போல் அவர்கள் இருவரும் மேலே தங்களுக்கு தெரிந்த கதைகள் எல்லாம் ஒருவருக்கொருவர் சொல்லிக்கொள்ள ஆரம்பித்தனர். அத்தியாயம் மூன்று. நினைவு தெரிந்ததிலிருந்து அன்று நாள் வரை தியாகராஜன் அந்த வீட்டில் தனிமையைத்தான் அதிகம் அறிந்திருந்தான். அவனது இளம் உள்ளத்திலே பொங்கிக் கொண்டு வந்த கற்பனைகளையும் இனிய அனுபவங்களையும் பகிர்ந்து அனுபவிக்க நண்பர்கள் என யாரும் இருந்ததில்லை. தானே வலிய வந்து கனிவுடன் வார்த்தையாடிய அந்த சிறுமியை அவனுக்கு பார்த்த அளவிலேயே பிடித்துவிட்டது. அவன் கூறிய விஷயங்களை எல்லாம் அவள் வியப்புடன் கேட்ட வண்ணம் இருந்தாள். விஷயங்களை கேட்பதில் அவள் காட்டிய மகிழ்ச்சியும் ஆர்வமும் அவனுக்கு மிக்க உற்சாகத்தை அளித்தன. சற்று முன் அவன் அனுபவித்த பசி, களைப்பு, துக்கம் எல்லாம் நொடியில் மறைந்து கொண்டன. இதுவரை அவன் அனுபவித்து அறியாத நூதனமான ஒரு நம்பிக்கையும் ஆனந்தமும் அவனது இளம் உள்ளத்தில் பெருகி ஓடத் தொடங்கின. எல்லையற்ற அந்த உவகையில் அப்பொழுதே அவளிடம் தனக்கு தெரிந்த எல்லா விஷயங்களையும் சொல்லிக் வேண்டுமென்ற ஆவல் அவன் துடித்தான். தனது இரு சகோதரிகளில் மோகனா மிகவும் துஷ்டப்பெண். அதிகம் பொய் சொல்லுவாள். அம்மாவிடம் வேண்டுமென்றே கோள் சொல்லி அடி வாங்கி வைப்பாள் என்பதையும், விஜயா பார்வைக்கு சாது போல் காணப்பட்டாலும் மிகவும் பொறாமைக்காரி. பொம்மைகளோ மிட்டாய்களோ பிறர் வைத்திருக்க பார்க்க சகிக்க மாட்டாள். உடனே தனக்கு அவைகள் வேண்டுமென்று பிடிவாதம் செய்து அவைகளை பறித்து கொண்டுதான் மறுவேளை பார்ப்பாள் என்பதையும் கூறி தன் புது சிநேகிதியை அவர்கள் பால் எச்சரிக்கை செய்துவிட வேண்டும் என்று அவனுக்கு மிக ஆவலாக இருந்தது.